என் அன்பு குழந்தையே, நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒருபோதும் நினைக்காதே. எல்லாம் நிறைவாய் இருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்கும் அமைவதில்லை. இதுவே நிதர்சனமான உண்மை. நல்லது நடக்கும் என்று நம்பி தன் வாழ்நாள் முழுவதையும் ஏக்கத்துடன் கடப்பவன் முட்டாள். எது நடந்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்பவன் புத்திசாலி. சந்தேகப்படுபவர்களை நம்பாதே, நம்புகின்றவர்களை சந்தேகப்படாதே. வார்த்தைகளால் மோதுவதை விட மௌனமாய் இருப்பது அறிவுபூர்வமானது. இருவரில் ஒருவருக்கு ஏற்படும் மனக்காயங்களை அதனால் தடுக்கலாம். உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர்கள் என்று யாருமில்லை, எதுவுமே தெரியாதவர்கள் என்றும் யாருமே இல்லை. நல்லதே நடக்கும், நடப்பவை அனைத்தும் நல்லதுக்கே என்று நினை. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை அருமையாக இருக்கும். இதை போன்று உன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை அற்புதமானதாக மாறிவிடும். குழந்தையே, மகிழ்ச்சி வர ஆரம்பித்து விட்டால் பணம் தானாக வர ஆரம்பிக்கும். கலங்காதே என் குழந்தையே, உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கடைசி வரை உன்னோடு நான் இருப்பேன் என்கின்ற அனைத்தும் போலி வார்த்தைகள் தான். இங்கு கருவறை முதல் கல்லறை வரை யாருமே தனித்து நின்றுதான் போராட வேண்டும் என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. விரும்பியது அனைத்தும் கிடைப்பதில்லை, கிடைப்பதெல்லாம் விரும்பியதும் இல்லை. எதையோ தேடி, எதையோ பெற்று, எதையோ தொலைத்து, எதையோ கிடைத்து, வெளியே சிரித்து உள்ளுக்குள் அழுது தவித்து வரும் வாழ்க்கைதான் உன்னுடைய வாழ்க்கை. கலங்காதே, உனக்கு துணையாக உன்னுடன் உன் அப்பா நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து சோதனைகளிலிருந்தும் நீ நிச்சயமாக வெற்றிகரமாக வெளிவருவாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். குழந்தையே, உன்னால் என்னுடைய கைகளை பார்க்க முடியவில்லை என்பதால் நான் உன் கைகளை பற்றி கொள்ளவில்லை என்று அர்த்தமாகாது. நான் அன்றும் இன்றும் என்றும் உன்னுடைய கைகளையும் உன்னையும் தாங்கி பிடித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதனை ஒருபோதும் மறந்து விடாதே. தளராமல் தைரியமாக முன்னேறு. உன்னுடைய தைரியமே சூழ்நிலையை மாற்றும். உன்னுடைய முழு நம்பிக்கையாக நான் இருப்பேன். கலங்காதே. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்வதற்கு கற்றுக்கொள். அதுதான் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தையே, யாரையும் எதிர்பார்க்காதே. உனக்கு நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே என் செல்லமே. எல்லாம் சரியான நேரத்தில் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, நீ அனுபவித்து வரும் கஷ்டங்களிலிருந்து வெளிவரும் நேரம் கூடிய விரைவில் வந்துவிடும். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களிலிருந்து வெளிவரும் நேரம் வந்துவிட்டது. கலங்காமல் இரு என் கண்மணி, தைரியமாகவும் இரு. நீ ஜெயிக்கப் போகின்றாய். எதற்கும் சோர்ந்து விடாதே. உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் கண்டிப்பாக சந்தோஷங்களாக மாறும். என்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நான் என்ன செய்ய போகின்றேன் என்று எனக்கு தெரியவில்லையே, எனக்கென யாரும் இல்லையே, எனக்கென்று ஒரு சிறு உதவிகள் செய்வதற்கு கூட ஆள் இல்லையே என்று வருத்தப்படுகின்றாயா? நீ தனியாக இல்லை. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். கவலைப்படாதே என் கண்மணி. வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாகவே இருக்கட்டும். யார் உன்னை வெறுத்தாலும் உன்னை உயிருக்கு உயிராக நேசிப்பதற்கு நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை நீ கூடிய விரைவில் உணரப்போகின்றாய். நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய அப்பா உன்னை நான் கைவிட மாட்டேன். நான் யாருக்கும் எந்த கெடுதலையும் கனவில் கூட நினைக்கவில்லையே. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்களும் கண்ணீரும் அப்பா என்று கேட்கின்றாயா? என் தங்கமே, உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. அதுபோலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். ஆனால் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார்கள். நான் இருக்கும் வரை நீ ஒருபோதும் எதற்காகவும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நான் உன்னை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதங்களால் நீ அனைவர் முன்னிலையில் சந்தோஷமாகவும் மதிப்பாகவும் வாழப்போகின்றாய். உன் மீது பொறாமை கொண்டவர்கள் உன்னை வீழ்த்த முயன்றாலும் அது நிச்சயமாக முடியாது. குழந்தையே, இப்போது நீ இத்தனை கஷ்டங்களுக்கு ஆளாகி இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். அந்த கஷ்டங்களை நினைத்து கவலைப்படாதே. உனக்கு வரும் சோதனைகளான இந்த கஷ்டங்கள் உன்னை சுற்றி எத்தனை போலியான முகங்கள் இருக்கின்றது என்பதை கிழித்து திரையிட்டு காட்டுவதற்கே என்பதை ஒருபோதும் மறவாதே. நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னுடைய மனதில் இருந்தால் அந்த பயத்தை தூக்கி எறிந்துவிடு. உன்னை பக்குவமாகவும் பத்திரமாகவும் வழிநடத்தி செல்வதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். பின் எதற்காக உனக்கு இந்த பயம்? நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துத் தருவேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே என் தங்கமே.
பொறுமையோடும் நம்பிக்கையோடும் அமைதியாய் இரு. உன்னை விலக்கி வைத்தவர்களும் உன்னை விட்டு விலகியவர்களும் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை தேடி வருவார்கள். அந்த சூழ்நிலையை நிச்சயம் நான் உருவாக்குவேன். அதன் பிறகு உன்னை தூற்றியவர்களும் உன்னை போற்றுவார்கள். உன்னுடைய வாழ்க்கை வளமானதாக அமையும். உனக்கான காலம் வந்து விட்டது. உன்னுடைய கெட்ட வினைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. உன்னுடைய கெட்ட கர்மாக்கள் அனைத்தும் மாறிவிட்டன. அதற்கான பலன்களை நீ ஏற்கனவே அனுபவித்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியானதாக அமையும். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. யார் ஒருவர் நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். நீ உன்னுடைய கெட்ட செயல்களுக்கான கர்ம பலன்களை ஏற்கனவே அனுபவித்து விட்டாய். இந்த கெட்ட கர்மாக்கள் உன்னுடைய இந்த ஜென்மத்தின் பலன்கள் அல்ல. பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த பாவ புண்ணியங்கள் அவை. அதனால் கெட்ட கர்மாக்களை அனுபவித்த பிறகு அதனில் இருக்கும் நல்ல பலன்களை நீ அனுபவிக்க ஆரம்பித்து விடுவாய். கூடிய விரைவில் உனக்கான நல்ல பலன்களும் நல்ல பரிசுகளும் உன்னை தேடி உன் வாழ்க்கையில் வந்து சேரும். கெட்ட காலம், சோதனை காலம் எப்போதும் மிகுந்த கஷ்டங்களையே கொடுக்கும். அதன் பிறகு வரும் நல்ல காலத்தில் நீ முழு பக்குவத்துடன் எதனையும் எதிர்பார்க்காமல் சந்தோஷமாக வாழ்வாய். எதிர்பார்ப்புகள் உன்னுடைய மனதிலிருந்து குறைந்துவிடும். அந்த கணமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களை உணர ஆரம்பித்து விடுவாய். இந்த வாழ்க்கையே எதிர்பார்ப்புகள் இல்லாத போதுதான் பல ஆச்சரியங்களை நிகழ்த்தும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் ஒரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது. அதனால் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு நிம்மதியாக இருப்பதை வைத்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு. உனக்கு எப்போதும் நான் துணையாக நிற்பேன். யாமிருக்க பயமேன்? நம்பிக்கையோடு இரு.